Taste Daily.
கோயிலுக்குள்ள போறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, அதனால நான் அதை கேட்பேன் அப்படின்னு தான் நான் சொல்றாங்களே கண்டி இதுல ஏதோ அபத்தமா எதுவுமே அவங்க சொல்லிடவில்லையே.
இல்ல இந்த இல்ல இந்த மாரிதாஸ் மாதிரியான நபர்கள் என்ன சொல்றாங்க, கருத்து சொல்றாங்க அப்படின்னா, நீங்க கடவுள் மறுப்பு கொள்கையில இருக்கக்கூடிய நபர்கள், உங்களுக்கு எதுக்கு அந்த சபரிமலை பத்தி உங்களுக்கு என்ன கவலைன்ற மாதிரி அவங்க கேட்கறாங்க.
நான் கடவுள் மறுப்பு கொள்கை தான்.
எல்லா கேள்விகளுக்கும் திருமாவளவன் வந்து எவ்வளவு நேரமானாலும் பதில் கொடுக்கக்கூடிய ஒரு நபர் அவரு. ஏன் Ramadoss சம்பந்தமா இது நீங்க எப்படி பாக்குறீங்க கேட்கும்போது, இது முதல்வருக்கும் அவருக்குமான பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஜஸ்ட் லைக்கா கடந்து போறாரு. முதல்வர்கிட்ட வந்து ஒப்பீனியன் கேட்கணுமா, இல்ல அவங்க வந்து ஏதாவது கிரீன் சிக்னல் காட்டாதான் திரும்ப அங்க பேசணுன்ற அளவுக்கு எதுவும் நிலைமை இருக்கா?
திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர்கள் கிட்ட வந்து ஒப்புதல் வாங்கிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் வந்து செயல்படணும்னு எந்த அவசியம் இல்லை. கோயிலுக்குள்ள போறதுக்கு உனக்கு உரிமை இல்லைன்னு நீ எப்படி சொல்லலாம்? அதை நான் தான் அதை வந்து டிசைட் பண்ணுவேன். எங்களுக்கு உரிமை இருக்குதுன்னா நீ அதுக்கு தடை போறன்னா நான் தடையை மீறுவேன். நீ என்னை அடக்குமுறை பண்றேன்னா நாங்க அடங்க மறுப்பேன், நான் திமிரி எழுவேன், திருப்பி அடிப்பேன். அதனால மாரிதாஸ்
இல்ல அப்ப ஏன் இந்த தொடர்ச்சி அந்த ஆதவர்ஜுனான்ற பேரை ஏன் அடிக்கடி அடிபட வேண்டிய தேவை என்ன இருக்கு? ஏன் அவரை வச்சு ஏன் ஏதாவது ஒரு நெரட்டிவ் செட் பண்ண நினைக்கிறாங்களான்ற கேள்வியும் வரும்ல.
ஆதவ் அர்ஜுனோட கருத்து வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்து கிடையாது, தலைவருடைய கருத்து தான், விடுதலை சிறுத்தை கட்சியோட கருத்து தான். நான் திருமாவளவன் அவர்களின் மா அவருடைய பயிற்சி பாசறையில் வளர்ந்த மாணவன் அப்படின்னு பேசினாரு. ஒரு கட்டத்துல வந்து நான் வந்து திருமாவளவன் அவர்களை முதல்வராக போன்னு பேசினாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சங்கிகள்லாம் வந்து சக தோழன்னு பேசுறாரு. இதை என்னால அக்செப்டே பண்ண முடியல. நீ சங் பரிவார் கும்பல் நண்பன் சொன்னாலும் ஒண்ணுதான், பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய தோழமை கட்சி கூட்டணி கட்சின்னு சொல்றதும் ரெண்டும் ஒண்ணுதானே, இதுல ரெண்டும் வித்தியாசமே இல்லையே. அப்ப பிஜேபியோட பி டீம் தானே நீ. அவர் வந்து விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம்.
இல்ல ரஜினியை சந்திச்சதை மையப்படுத்தி தான் இந்த வார்த்தையும் வருது.
ஆமா,
அப்படி ரஜினி சந்திச்ச சீமான் அவர்களே கேட்கறாங்க, ரஜினி சந்திச்சா சங்கினா அப்ப முதல்வர் சார் ரஜினி சந்திக்கிறது இல்லை, எல்லா நிகழ்ச்சிக்கும் அவர் கூப்பிட்டு சிறப்பு விருந்தினரா உட்கார்ந்துருக்காருல, அப்ப அவர் என்ன சங்கின்ற மாதிரிலாம் கேட்கறாரு.
அதாவது
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளர் aadhimozhi அவர்கள். பல்வேறு அரசியல் சார்ந்த விஷயங்களை குறித்து நம்ம பேச இருக்கோம். வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன் சகோதரர்.
என்ன அப்படின்னா, நீங்க பார்த்துருப்பீங்க தொடர்ச்சியாக பல இப்ப இருக்கிற சூழல்ல மழை புயல் அப்படிங்கிற பல பிரச்சனை போயிட்டு இருக்க சமயத்துல அரசியல் சார்ந்த சில புயல் அடிச்சிட்டு இருக்கு. குறிப்பாக இசைவாணி அவர்கள் அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அது I am sorry ஐயப்பான்ற ஒரு பாடலை பாடின அவங்க பாடினது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அது வருஷம் வருஷம் இந்த ஐயப்ப மாத சீசன் கூட அந்த பாடு இப்படி யார் தான் வைரலாக்குறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு அவங்க மேல வந்து ஆன்மீகவாதிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. குறிப்பாக பாஜகவினர் பல இடங்கள்ல வழக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமா இந்த இசைவாணியினுடைய இந்த பிரச்சனை எப்படி பாக்குது, நீங்க எப்படி பாக்குறீங்க? vck எப்படி இது அணுகுது?
ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே வந்து இந்த பாட்டை வந்து நான் கேட்டேன். வந்து நீலம் பண்பாட்டு மையம் வந்து பார்த்தீங்கன்னா வானம் அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஷ்லெஸ் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தி கலெக்டிவ் அப்படின்ற மாதிரி சாங்லாம் போட்டிருந்தாங்க. அப்போ இந்த பாட்டை நான் வந்து கேட்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆனாலும் எனக்கு ஒரு அதில் சின்ன ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு எதுக்கு ஐயப்ப சாமி கிட்ட எதுக்கு இவங்க சாரி சொல்றாங்க, முதல்ல எடுத்த உடனே I am சாரின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா அதுல ஐயப்பன் சாமியை பத்தியோ வேற எந்த கடவுளை பத்தியோ இல்ல வேற எந்த மதத்தை பத்தியுமே தப்பா தவறுதலா ஒரு இடத்துல கூட அவங்க அந்த வார்த்தை சாமியை பத்தி வரவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல மட்டும்தான் அந்த மாதிரி வந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த பாடல் வந்துச்சு. அதன் பிறகு இப்ப வந்து கஸ்தூரியோட கைது, அவங்க வந்து தெலுங்கு மொழி பேசக்கூடிய பெண்களை வந்து தவறா பேசிட்டாங்கன்னு சொல்லி அவங்கள கைது பண்ணிட்டாங்க. அவங்க கைதுக்காக இங்க இசைவாணியை கைது பண்ணணும்னு சொல்லிட்டு இப்ப சங் பரிவார் கும்பல் வந்து அதை வந்து கையில வந்து எடுத்திருக்கிறாங்க. இதுல வந்து ஏன் எங்க தப்பு நடக்குது, எங்க தவறு நடக்குது? ஒரு தமிழிசை சவுந்தரராஜன் முன்னாள் ஆளுநராக கூட இருந்திருக்கிறாங்க, அவங்க மருத்துவர் அப்படின்னு கூட சொல்லிக்கிறாங்க. ஒரு பாட்டு ஒரு நாலரை நிமிஷமா இருக்குமாப்பா அந்த பாட்டு நாலரை நிமிடம் இருக்கும். நாலரை நிமிடம் பாட்டை கூட முழுசா அவங்க கேட்கல. கேட்டுட்டு அதுல எங்க வந்து ஐயப்ப சாமியை பத்தி எங்க ப சொல்லியிருக்கிறாங்க, எங்க தவறுதலா பேசியிருக்கிறாங்க, இந்து மத கடவுளை எங்க தவறுதலா பேசியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு முழுசா அந்த பாடலை கூட கேட்காம விமர்சனம் சொல்ற தமிழிசை சவுந்தரராஜன் எப்படி அஞ்சு வருஷம் வந்து மருத்துவர் வந்து படிச்சாங்கன்ட்டு எனக்கு வந்து அது கூட எனக்கு சந்தேகமா இருக்குது. எச் ராஜா தான் வந்து பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு அறகுறையா பேசுவாரு, எதுவுமே தெளிவில்லாம பேசுவாரு, கேட்கறது எல்லாமே அறகுறையா கேட்டுட்டு அறகுறையா பேசுறவரு. ஆனா தமிழிசை அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஒரு மருத்துவர் சொல்லி ஒரு நல்ல ஒரு மரியாதை இருந்துச்சு அவங்க மேல. ஆனா வந்து ஒரு பெண், அவங்க வந்து ஒரு இசைவாணின்ற ஒரு பெண் நல்லா பாடுறாங்க, ஒரு பகுத்தறிவா பாடுறாங்க, பாலின சமத்துவத்திற்காக பாடுறாங்க, அது சாதி ஒழிப்புக்காக பாடுறாங்க, இப்படி எல்லா களங்களிலும் வந்து அந்த பிள்ளை வந்து நல்லா பாடிட்டே இருக்கிறாங்க. இதை வந்து தாங்கிக் கொள்ள முடியாத சங் பரிவார் கும்பல் தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல ரொம்ப இழிவா அவங்கள பேசுறாங்க, ரொம்ப அவங்கள வேற மாதிரி சித்தீகரிச்சு அதெல்லாம் தவறுதெல்லாம் சித்தீகரிச்சு போடுறாங்க. இது உண்மையா விடுதலை சிறுத்தை கட்சி சார்பா நான் வன்மையா இதை கண்டிக்கிறேன். கஸ்தூரிக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இசைவாணியை வந்து கைது செய்ய வந்து இவங்க தூண்டுறாங்க, அதுக்காக தான் வந்து எஃப்ஐஆர் போட சொல்றாங்க. ஆனா ஒருபோதும் வந்து தமிழ்நாட்டுல அது வந்து எடுபடாது. இப்பொழுது திராவிட மாடல் ஆட்சி என்பது வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதிக்கான ஆட்சியா தான் வந்து அவங்க செயல்படுறாங்க. பெரியார் கொள்கைகளை உள்வாங்கி தான் வந்து செயல் செயல்படுறாங்க. இசைவாணியும் ஒரு பெரியாருடைய பேத்தியா தான் அந்த எனக்கான உரிமையை எனக்கு கொடுங்க, கோயிலுக்குள்ள போறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, அதனால நான் அதை கேட்பேன் அப்படின்னு தான் நான் சொல்றாங்களே கண்டி இதுல ஏதோ அபத்தமா எதுவுமே அவங்க சொல்லிடவில்லையே.
இல்ல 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 இந்த மாரிதாஸ் மாதிரியான நபர்கள் என்ன சொல்றாங்க, கருத்து சொல்றாங்க அப்படின்னா, நீங்க கடவுள் மறுப்பு கொள்கையில இருக்கக்கூடிய நபர்கள், உங்களுக்கு எதுக்கு அந்த சபரிமலை பத்தி உங்களுக்கு என்ன கவலைன்ற மாதிரி அவங்க கேட்கறாங்க.
நான் கடவுள் மறுப்பு கொள்கை தான், நான் கடவுள் இல்லை என்று சொல் ஏன் கடவுள் இல்லைன்னு சொல்றேன்னா முதல்ல அங்க நீங்க அதுக்குள்ள அர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நான் ஒரு இந்துவாக பிறந்தேன், இந்துவாக சாக மாட்டேன்னு ஏன் சொல்றேன்னா, இந்துத்துவம் அதை தான் வந்து பாத்தீங்கன்னா மக்களையே வந்து பாத்தீங்கன்னா ஜாதி என்ற பிளவு உண்டு பண்ணுது. அதனாலதான் நான் கடவுள் இந்த இதுக்கான மூலம் எங்க இருந்து வருதுன்னா பெரியார் அழகா சொல்றாரு, இதற்கான மூலமே வந்து கடவுள், இந்து கடவுள், இந்து கடவுள் இருந்து அந்த ஜாதியே வருதுன்னு சொல்றாரு. நீ நீ முதல்ல உனக்கு ரைட்ஸே கிடையாது. நீ கோயிலுக்குள்ள போகவோ போகாதன்னு சொல்றதுக்கோ இல்ல கோயிலுக்கு நீ வான்னு சொல்றதுக்கோ உனக்கு ரைட்ஸ் கிடையாது. எங்க போகணும் எங்க போக கூடாது, என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது, என்ன உடை போடணும் என்ன உடை போடக்கூடாதுன்னு சொல்ற ரைட்ஸ் எனக்கு தான் இருக்குது. அதுக்கான எல்லா ரைட்ஸையும் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எங்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறாரு. கோயிலுக்குள்ள போறதுக்கு உனக்கு உரிமை இல்லைன்னு நீ எப்படி சொல்லலாம்? அதை நான் தான் அதை வந்து டிசைட் பண்ணுவேன். எங்களுக்கு உரிமை இருக்குதுன்னா நீ அதுக்கு தடை போறேன்னா நான் தடையை மீறுவேன். நீ என்னை அடக்குமுறை பண்றேன்னா நாங்க அடங்க மறுப்பேன், நான் திமிரி எழுவேன், திருப்பி அடிப்பேன். அதனால மாரிதாஸ் செல்வராஜ் அவர்கள், நீங்கள் வந்து நீ கோயிலுக்குள்ள போக போகல உனக்கு எதுக்கு அப்படிலாம் வந்து கேள்வி வந்து எங்களை பார்த்து அதை கேட்கவே கூடாது. அதுக்கான ரைட்ஸ் வந்து அவருக்கு கிடையவே கிடையாது.
இந்த இது சம்பந்தமா உங்க தலைவர் திருமாவளவன் கிட்ட வந்து ஒரு பேட்டி கேட்கறாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதானியினுடைய பிரச்சனையை திசை திருப்ப தான் இந்த இசைவாணி சம்பந்தமாலாம் பேசுறாங்கன்ற மாதிரி ஒரு ஒரு கருத்தை வந்து ஃப்ளோல சொல்லிட்டாரு. அது ஃப்ளோல தான் சொன்னாரா இல்ல வேற ஏதாவது தவறுதலா சொல்லிட்டாரான்றது தெரியல.
இல்ல அது அதுல அதுல ஒரு உள்ளர்த்தமும் இருக்கக்கூடும். ஏன் என்று சொன்னால் வந்து பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு வந்து நேர் எதிரி யாருன்னு கேட்டா புரட்சியாளர் அம்பேத்கர் என்பதை விட பெரியார் வந்து அவருக்கு நேர் எதிரி. ஏன்னா புரட்சியாளர் அம்பேத்கரை அவங்க பகிரங்கமா அவங்களால எதிர்க்க முடியல. அரசியல் அமைப்பு சட்டத்தை மோடி வந்து தொட்டு வணங்குறாரு, அங்க பார்த்து வேற அரசியல் பண்ணிக்கிறாரு, மனுஸ்மிருதியை திரும்ப கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அவங்களோட நேர் எதிரி யாருன்னு கேட்டனா கடவுள் மறுப்பை பேசின தந்தை பெரியார் அவர்கள் தான் நேர் எதிரி. அவரு பெரியாரோட பேத்தியா தான் நான் பாடுறேன்னு சொல்லி இசைவாணி சொல்றாங்க. இங்க அதானியை கைது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு டாக் வந்து ஓடிட்டு இருக்கு, காங்கிரஸ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பிஜேபி என்ன பண்றாங்க, இங்க இசைவாணி பெரியாரை பத்தி இவங்க பாடுறாங்க, ஐயப்பாவை பத்தி பாடுறாங்க, அதனால இவங்களை கைது பண்ணும் அப்படின்ற ஒரு லாஜிக்ல கூட இப்படி போகுன்றதுதான் தலைவர் வந்து சொல்றாரு.
இல்ல, அது ஒரு இன்டர்நேஷனல் பிரச்சனை தானே, சம்பந்தமா நம்ம ஏன் ஸ்டேட் பிரச்சனையோட முடிச்சு போடணும்னு கேட்கறேன்.
இன்டர்நேஷனல் இந்தியா லெவல்ல நடக்கிற பிரச்சனையாலும் இந்தியாவிலையும் தான் தமிழ்நாடும் இருக்குது. அதனால ரெண்டு விஷயமே நம்ம எடுத்துக்கலாம். கஸ்தூரியை கைது பண்ணாங்க, இமிடியேட்டா இசைவாணியை கைது பண்ணாங்க, அப்படியே நம்ம ஒண்ணு எடுத்துக்கலாம். அதானி கைதை வந்து மறைக்கணும், அதானி கைதை வந்து பேசுபடு பொருளா இன்னைக்கு போயிட்டு இருக்குது, அதை திசை திருப்பணும். அதை திசை திருப்பணும்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாலேயே வந்து ரொம்ப பகுத்தறிவா முற்போக்கா சிந்திக்கிற ஒரு மாநிலம் எதுன்னு கேட்டா தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டுல இருந்து தான் எல்லாமே வந்து ஆரம்பிக்கும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இதை வந்து திசை திருப்புற வேலையை, அதானியை பத்தி தமிழ்நாட்டுல பேசவே கூடாது அப்படின்றதுனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இசைவாணி பத்தி பேசுபடு பொருளா இன்னைக்கு மாறி இருக்குது. இன்னைக்கு
சரி, அதே ப்ரெஸ் மீட்ல இன்னொரு கேள்வியும் கேட்கறாங்க. எல்லா கேள்விகளுக்கும் திருமாவளவன் வந்து எவ்வளவு நேரமானாலும் பதில் கொடுக்கக்கூடிய ஒரு நபர் அவரு. நம்ம எல்லாருமே அதான் பார்த்து நம்ம பரிச்சயப்பட்ட ஒரு விஷயம் அது. ஆனா தமிழக தமிழக த முதல்வருக்கும் ramadoss அவர்களுக்கும் நடந்த ஒரு சர்ச்சை, ஆமா அவர் அப்படிதான் பேச எதையா பேசிட்டு போவார்ன்ற மாதிரி ஒரு விஷயம் கடந்துட்டு போனார். அதை பற்றி ஒரு நிருபர் கேள்வி கேட்கிறார், ஏன் ramadoss சம்பந்தமா இது நீங்க எப்படி பாக்குறீங்க கேட்கும்போது இது முதல்வருக்கும் அவருக்குமான பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஜஸ்ட் லைக்கா கடந்து போறாரு. அதுல கருத்து சொல்றதுக்கு ஏன் தயக்கம்? ஒருவேளை முதல்வர்கிட்ட அது ஒப்பீனியன் கேட்கணுமா, இல்லை அவங்க வந்து ஏதாவது கிரீன் சிக்னல் காட்டினாதான் திரும்ப இங்க பேசணுன்ற அளவுக்கு எதுவும் நிலைமை இருக்கா?
முதல்வர்கிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர்கள்கிட்ட வந்து ஒப்புதல் வாங்கிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் வந்து செயல்படணும்னு எந்த அவசியம் இல்லை. நாங்கள் அப்படி பண்ணணும்னு கேட்டா நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல எல்லா உறுப்பினரும் போய் சேர்ந்திருக்கலாமே. அப்படி இல்லை, விடுதலை சிறுத்தை கட்சிக்கென்று தனியாக கொள்கை இருக்கிறது. சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம், பெண் விடுதலை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, வர்க்கபேத ஒழிப்பு என்று சொல்லி தனியாக வந்து பாத்தீங்கன்னா கொள்கையிலே இருக்குது. எங்களுடைய முக்கிய வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நேரத்துல பாமகவோடும் பாஜகவோடும் கூட்டணி இருக்கின்ற எந்த கட்சிகளோடும் கூட்டணி இல்லை என்று சொல்கின்ற ஒரே தைரியம், ஒரே தில்லு எங்களுடைய தலைவர்கிட்ட தான் இருக்குது. Ramadoss ஐ பத்தி தொடர்ச்சியா நாங்க பேசிக்கிட்டே தான் வரோம். ஏன் என்று சொன்னால் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அவங்க வந்து ரெண்டு கொடி வச்சிருக்கிறாங்க, ஜாதிக்காக ஒரு கொடி வச்சிருக்கிறாங்க, கட்சிக்காக ஒரு கொடி வச்சிருக்கிறாங்க. அதே போல தருமபுரியில கலவரம் ஏற்படுத்துறாங்க, தலித் அல்லாத அழைத்து வந்து பாத்தீங்கன்னா மீ கூட்டம் நடத்துறாங்க. எப்பொழுதுமே அவங்களுக்கும் நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல வந்து நட்பாக பழகினாலும் அது வேஷம் என்று தெரிந்த பிறகு அவங்கள விட்டு நாங்க வந்து விலகிதான் நிக்கிறோம். சித்தா அதாவது கொள்கையின் அடிப்படையில ஜாதியவாத கட்சிகளோடும் மதவாத கட்சிகளோடும் கூட்டணி இல்லைன்னு சொல்லி எங்க தலைவர் தொடர்ச்சியா பேசிக்கிட்டே வர்றாரு. திரும்ப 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 நீங்க Ramadoss எங்களோட நிலைப்பாடை நாங்க சொல்லிட்டோம், உறுதியா சொல்லிட்டோம், தெளிவா சொல்லிட்டோம், திட்டவட்டமா சொல்லிட்டோம். அதன் பிறகு மறுபடியும் Ramadoss ஐ பத்தி பேசணும்னா இதை வந்து முதல்வர்கிட்ட கேட்டுதான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இது அப்படி அப்படி எப்படி ஒண்ணும் அவசியமே எங்களுக்கு ஏற்படவே இல்லையே.
ஓ, தேவையில்லைன்னு தான் கடந்து போயிருக்கு. இது உங்களுக்கு தேவையில்லை.
ஆமா ஆமா ஆமா,
சரி, இல்லை அதாவது எப்படின்னா நீங்க அழுத்தம் கொடுக்குற திமுக ஓ
டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். Ramadoss ஐ பத்தி எவ்வளவு நேரங்க பேசுறது? தேவையில்லாத எந்த ஆணியும் எங்களுக்கு தேவையில்லைங்க.
ரைட். ஆனா திமுக எங்களை அழுத்தலை அப்படின்னு சொன்னா செல்லூர் ராஜு சமீபத்துல இருபத்தி ரெண்டாம் தேதி கரெக்டா டேட்டோட சொல்லிடுறேன் பேட்டி கொடுத்தார். அதுல அந்த பேட்டியில அவர் சொல்றாரு, திருமா வந்து போர்க்குணம் மிக்கவர், முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டார்ன்ற மாதிரிலாம் ரொம்ப பாராட்டி சொல்லிட்டு எண்டில் என்ன சொல்றாருன்னா திமுக அவர் ரொம்ப அழுத்திக்கிட்டு இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயத்தை பயன்படுத்துறாரு. எதிர்கட்சியில் இருக்கவங்க கூட vck மேல கரிசனம் கொண்டு இருக்காங்க, ஆனா உங்களுக்கு என்ன நடந்தே தெரியலையோன்ற மாதிரி கேள்விகள்லாம் கேட்கறாங்க அவங்க.
இல்ல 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 வந்து பாத்தீங்கன்னா வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக மக்கள் நலனில் மட்டுமே அக்கறை கொண்டு பாரதிய ஜனதா கட்சி இந்த சங் பரிவார் கும்பல் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற, ஆர் எஸ் எஸ் கும்பலால் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற பாஜக ஒன்றியத்தில் வந்தது போல தமிழகத்தில் காலூன்றவே கூடாது. ஏன் என்று சொன்னால் இது பெரியார் வாழ்ந்த மண், பகுத்தறிவு மண். இந்த மண்ணில் பிஜேபிக்கு வேலையே இருக்கக்கூடாது என்று சொல்லி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியோடு இப்பொழுது இந்தியா கூட்டணியாக அது மாறியிருக்கிறது. இந்தியா கூட்டணியோடு கூட்டணி வைத்து தொடர்ச்சியாக நாங்கள் வெற்றி வாகை சூடிக்கொண்டே வருகின்றோம். தொடர்ச்சியாக வெற்றி வாகை சூடிக்கொண்டே வருகிறோம். அப்படி இருக்கும்போது இந்த கூட்டணி மிக வலுவாக இருக்கிறது. எங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினால் எந்த அழுத்தமும் இல்லை, அவங்களோடு எந்த எங்களுக்கு எந்த ஊசலாட்டமும் இல்லை. எங்களுடைய கொள்கையை நாங்க பேசுறோம். இல்லை என்றால் வந்து மது ஒழிப்பை பத்தி திமுக வந்து பாத்தீங்கன்னா அவங்கள எதிர்த்து நாங்க மது ஒழிப்பு கொள்கை பேசுறோம், வேங்கைவயல் பிரச்சனையை பத்தி பேசுறோம். தொடர்ச்சியா மக்களுக்கான பிரச்சனை என்று வரும்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நாங்க கேள்வி கேட்டுட்டு தானே இருக்கிறோம். இது மக்களுக்கான பிரச்சனை, இந்த விஷயத்தில் நீங்கள் தெளிவாக முடிவெடுங்கள், மதுவை ஒழிக்க வேண்டும் என்று கூட நாங்கள் சொல்லிக் கொண்டு தானே வருகிறோம். ஆகையால் திராவிட முன்னேற்ற கழகத்தால் எங்களுக்கு எந்தவித அழுத்தமும் இல்லை. நாங்களும் சுதந்திரமாக தான் செயல்படுகின்றோம். அது மட்டும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு சமூக நீதியோடு தான் இன்று செயல்படுகிறார்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை.
இல்ல அப்படி இருந்தா நீங்க இந்த ராம மறுபடியும் இந்த ramadoss விஷயத்துக்கு வரனே, ஏன் கடந்து போக வேண்டிய தேவை அவர்? ஏன்னா அவர் ஒரு சாதாரணமா அவருடைய தன் தன்னோட பிரச்சனையை பத்தி அவர் பேசுறாரு, ஒரு சமூகம் சார்ந்த ஒரு பிரச்சனையை பேசுறாரு. அது என்ன எக்ஸ் ஒய் செட் எதுவாக இருந்தா இருந்துட்டு போட்டோம். அதுக்கு முதல்வர் ஒரு விஷயம் சொல்றாரு, அவருக்கு இதான் வேலை, தினைக்கும் ஏதாவது அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாங்கன்ற மாதிரி சொன்னார். எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது முதல்வரே அறிக்கை தான் கொடுத்துட்டு இருந்தார், போராட்டங்கள் தான் நடத்திட்டு இருந்தார். அப்படி நீங்க எதிர்கட்சியில் இருக்கும்போது நீங்க செஞ்ச வேலையை தான் நீங்க அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கள ஒரு பார்வை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இதற்கு எதிராக குரல் கொடுக்கணும்ல அந்த இடத்துல திரும்ப. ஏன்னா அவர் பொதுவான நபர் தானே.
பொதுவான நபர் தான். எங்களுக்கான அறிக்கையை விடுதலை சிறுத்தை கட்சி சார்பா நாங்க குடு நாங்க வந்து கொடுக்க போறோம். Ramadoss கொடுக்குற அறிக்கைக்கு நாங்க விளக்கம் கொடுக்கணும், நாங்க பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து அவசியமே கிடையாது. எதுக்கு Ramadoss கொடுக்குற அறிக்கைக்கோ இல்ல Ramadoss பத்தி பேசுறதுக்கோ எங்களுக்கு என்ன இருக்கு? எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. நீங்க ஜாதியவாத கட்சின்னு நாங்க சொல்லிட்டு நாங்க வெளிப்படையா சொல்லிட்டோம். திரும்ப திரும்ப நாங்க அதை வந்து Ramadoss பத்தி நாங்க ஏன் பேசணும்? அது பேச வேண்டியது யார் பேசணுமோ அவங்க பேசினா போதும். அது தலைவர் வந்து மீண்டும் மீண்டும் பேசி, நான் ஏற்கனவே சொன்னதுதான், அவரோட டயத்தை வந்து நாங்க வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோம், தொண்டர்கள் நினைக்கிறோம், சிறுத்தைகள் நினைக்கிறோம். ஆனா நீங்க அதை கடந்து போங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் விளிம்பில்லை, மக்கள் அரசியல் அதிகாரத்திற்கு வர வேண்டும், ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் சொல்லி உங்களுக்கு கனவுலாம் நிறைய இருக்கு, உங்களுக்கு இலக்கெல்லாம் நிறைய இருக்குது. அந்த அது அதை பத்தி நீங்க சிந்திங்கன்னா, தேவையில்லாத Ramadoss பத்தி எல்லாம் நீங்க வந்து ரொம்ப யோசிக்காதீங்கன்னா, அவங்க இனிமேலாம் அரசியல்ல ஒண்ணுமே கிடையாதுன்னா, நோ வேர்னா அதை பத்தி நீங்க யோசிக்காதீங்கன்னா, நாங்களே வந்து தொண்டர்களே வந்து நாங்க எங்க தலைவர்கிட்ட சொல்லிட்டோம். நாங்க
ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிற பேர் வந்து ஆரம்பத்திலிருந்தே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாசம் ஒரு சர்ச்சை, ஒரு சின்ன சின்ன சிக்கல்களை ஏற்படுத்திட்டு இருக்க ஒரு பேரா தான் இருந்துட்டு இருக்கு. கட்சிக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா வெளியில மிகப்பெரிய அளவுல சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து இந்த கொங்கு மக்கள் தேசிய கட்சி அந்த தலைவர் ஈஸ்வரன் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, விசிகாவை ரெண்டா வந்து உடைச்சிருவாரு அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசியிருக்காரு. அந்த அளவுக்கு விசிகா பலகீனமா இருக்கா, இல்ல அப்படிப்பட்ட ஒரு நபரை தான் விசிகா சேர்த்து வச்சிருக்கா, ஆதவ் அர்ஜுனான்ற நபரை சேர்த்து வச்சிருக்கான்ற கேள்வி இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
பொதுவா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா அரசியல் கட்சியுமே எடுத்துக்கங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு லீடர்ஸ் வச்சுதான் அந்த பாத்தீங்கன்னா அந்த பார்ட்டி அந்த பேஸ்ல தான் வந்து இருக்கும். அண்ணா, கலைஞர், இன்னைக்கு வந்து தளபதி அப்படி வராங்க. அதிமுகவை எடுத்தாச்சுன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள், அம்மா ஜெயலலிதா அவர்கள், அதுவும் லீடர் பேஸ்ல தான் வந்து அந்த பார்ட்டி வந்திருக்கு. இப்ப விடுதலை சிறுத்தை கட்சியும் பொறுத்தவரையில எல்லாமே கரிஷ்மேட்டிக் லீடரா தான் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. விடுதலை சிறுத்தை கட்சியும் எங்களுடைய தலைவரை வைத்துதான், லீடரை வைத்துதான் அந்த பிராண்ட், அந்த பார்ட்டி பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த கரிஷ்மேட்டிக் லீடர் அதை வச்சுதான் இன்னைக்கு எல்லாமே விடுதலை சிறுத்தை கட்சியே அவருடைய ஒட்டுமொத்த முப்பத்தஞ்சு வருட கால உழைப்பு தான் விடுதலை சிறுத்தை கட்சி தான் திருமாவளவன், திருமாவளவன் தான் விடுதலை சிறுத்தை கட்சி. ஒவ்வொரு சிறுத்தைகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலயே வந்து பாத்தீங்கன்னா எங்க தலைவர் எங்களுக்கு எம்எல்ஏ தருவாரு, எம்பி சீட்டு வாங்கி தருவாரு, எங்களை வந்து மத்திய அமைச்சராக்குவாரு, எங்களை கல்வி அமைச்சராக்குவாரு அப்படி என்ற கனவுகளோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அவருடைய தலைமையை நாங்கள் ஏற்கவில்லை. வாய்க்கரிசி போட்டுக்கொண்டு என் பின்னாடி வாருங்கள் என்று சொல்லிதான் எங்கள் தலைவர் எங்களை கூப்பிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் தேர்தல் அரசியலில் விடுதலை சிறுத்தை கட்சி பயணிக்கவே இல்லை.
ஒரு கொள்கையோடும் கோட்பாட்டோடும் ஒரு கருத்தியல் சித்தாந்தத்தோடும் எங்களுடைய தலைவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு நாங்கள் களமாடி கொண்டு வருகிறோம். அதே போன்றுதான் நம்முடைய அன்பு சகோதரர் ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் விளிம்பு நிலை மக்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லி பெரியாரிய கருத்துக்களையும் அம்பேத்கர் கருத்துக்களையும் உள்வாங்கிக் கொண்டு தலைவர் எழுச்சி தமிழ் தலைவர் திருமாவளவன் அவர்களின் அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு எங்களோடு சேர்ந்து சக தோழமையோடு களமாடி கொண்டு வருகின்றார். அவர் எப்படி வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து இரண்டாக பிரிக்க முடியும்? அப்படி வந்து இரண்டாக பிரிப்போ பிரிக்கும் அளவுக்கு விடுதலை சிறுத்தை கட்சி ஒன்றும் பலவீனமாகவும் இல்லை. அப்படி ஒரு யோசனை, அப்படி ஒரு சிந்தனை ஆதவ் அர்ஜுனாவுக்கும் இல்லை. அப்படி ஒரு சிந்தனை ஈஸ்வரனுக்கு இருக்கிறது. விடுதலை சிறுத்தை கட்சி உடைந்து விடாதா? விடுதலை சிறுத்தை கட்சி இரண்டாக பிளவுபட்டு விடாதா? ஈஸ்வரனுக்கு அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, நீங்கள் உங்கள் கட்சியை வலுப்படுத்துவதற்கு நீங்கள் வந்து அதற்கு என்னெல்லாம் செயல் திட்டம் தீட்டுமோ அதை பற்றி யோசிங்கள். தேவைப்பட்டால் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் எழுதிய அமைப்பாய் திரள்வோம் என்ற நூல் இருக்கின்றது. எப்படி மக்களை அமைப்பாக்க வேண்டும், எப்படி அரசியல் படுத்தப்பட வேண்டும், எப்படி அங்கீகாரம் பெற வேண்டும், எப்படி அதிகாரத்தை கையில் எடுக்க வேண்டும், அதிகாரம் வென்றெடுக்க முடியும் சொல்லிட்டு அந்த அமைப்பாய் திரள்வோம் நூலுல இந்த குறிப்பிட்ட ம மதத்திற்கோ குறிப்பிட்ட ஜாதிக்கோ குறிப்பிட்ட இயக்கத்துக்கோ குறிப்பிட்ட அமைப்புக்கோ அந்த நூல் அவர் எழுதல, பொதுவாக தான் எழுதியிருக்கிறாரு. அந்த புத்தகத்தை உங்களுக்கு தர, நீங்க வேணா படிச்சு உங்களுடைய அமைப்பை எப்படி டெவலப் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்க யோசிங்க. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சியை யாராலும் ஒருவராலும் உடைக்க முடியாது, பிரிக்கவே முடியாது. சிறுத்தைகள் அனைவரும் தலைவருடைய கொள்கையை உள்வாங்கி உள்ளே வந்துவிட்டால் அதிலிருந்து யாருமே ஒருத்தர் கூட வெளியே போக மாட்டாங்க.
இல்ல அப்ப ஏன் இந்த தொடர்ச்சி அந்த ஆதவர்ஜுனான்ற பேரை ஏன் அடிக்கடி அடிபட வேண்டிய தேவை என்ன இருக்கு? ஏன் அவரை வச்சு ஏன் ஏதாவது ஒரு நெரட்டிவ் செட் பண்ண நினைக்கிறாங்களான்ற கேள்வியும் வரும்ல.
ஆதவ் அர்ஜுனா பாத்தீங்கன்னா அவர் சொன்ன ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, முத முத அதுதான் வருது. துணை முதல்வர் அதை பத்தி தான் வருது. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது ஆதவ் அர்ஜுனோட கருத்து கிடையாது. அது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தலைவர் எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவருடைய கருத்தை தான் இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு.
ஆமா,
இன்னைக்கு மீடியால வந்து மீடியால பேசுறாங்க.
சமீபத்துல அந்த பழனி பழனி அந்த முருகன் கோயில்ல போகும்போது கூட அதை தான் சொல்லியிருந்தான்னு நினைக்கிறேன். முப்பது வருட போராட்டம்.
ஆமா ஆமா, கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம், அதுதான் எங்களுடைய கனவு, உச்சபட்ச இலக்கு. விடுதலை சிறுத்தை கட்சி வந்து கோட்டையில் கொடியேற்றுகின்ற நாள் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் வரும்னு சொல்லி அதுக்காக தான் இன்னைக்கு எல்லாருமே வந்து நாங்க போராடிட்டு இருக்கோம், அதுக்காக தான் களப்பணியாற்றிருக்கோம், அதுக்காக தான் மக்கள் மத்தியில நாங்க பயணம் பண்ணிட்டு இருக்கோம், எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஆதவ் அர்ஜுனோட கருத்து வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்து கிடையாது, அது தலைவருடைய கருத்து தான், விடுதலை சிறுத்தை கட்சியோட கருத்து தான், ஒட்டுமொத்த சிறுத்தைகளோட கருத்து, நோக்கமும் இலக்கும் அதுவாக தான் இருக்கிறது.
அப்புறம் ஏன் அவரை சொல்லும் பொழுது எதிர்க்காங்க?
மீடியால வந்து பாத்தீங்கன்னா மீடியால தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா இந்த திசை திருப்புற வேலை எல்லாமே பண்ணுவாங்க. இப்ப டிவிகே வந்து மாநாடு நடத்தினாங்க. டிவிகே மாநாடுல நீங்க உள்ளபடியே சொல்லுங்க, எத்தனை சேட்டலைட் சேனல் வந்து லைவ் பண்ணாங்க? எல்லா இடத்துல எல்லாமே லைவ் போச்சுங்களா? யூடியூப் சேனல் எல்லாமே வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணாங்களா? ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி வெல்லும் ஜனநாயக மாநாடு மிக பிரம்மாண்டமாக பதினஞ்சு லட்சம் பேர் சேர்ந்து வெல்லும் ஜனநாயக மாநாட்டை நடத்தினார்கள். தேசம் காப்போம் பேரணியை பத்து லட்சத்துக்கு மேல் நடத்தினார்கள். தேசம் காப்போம் மாநாடு நடத்தினார்கள். இது போன்று இருபத்தஞ்சு மாநாடுக்கு மேல நடத்தினாங்க. இப்பொழுது மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு கிட்டத்தட்ட பெண்கள் மட்டுமே ரெண்டு லட்சம் மகளிர்கள் வந்து கலந்துட்டாங்க. எந்த மீடியாலங்க வந்தது? எந்த சேட்டலைட் சேனல்ல வந்து வந்து பாத்தீங்கன்னா லைவா வந்து ஒளிபரப்புனாங்க? எந்த எத்தனை யூடியூப் சேனல்ல வந்து இத்தனை லட்சம் மக்கள் திரண்டார்கள், இத்தனை லட்சம் சிறுத்தைகள் திரண்டார்கள் சொல்லி எங்கேயாவது பிரம்மாண்டப்படுத்தி எங்கேயாவது பேசுனாங்களா? கிடையவே கிடையாது. இந்த ஊடகத்தோட வேலையை என்ன தெரியுமா பண்றாங்க? ஏதாவது ஒரு வார்த்தை இங்க இருந்து கிடைக்காதா? ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றார், ரவிக்குமார் என்ன சொல்கிறார், சிந்தனை செல்வன் என்ன சொல்கிறார், அப்படியே எதுலடா குற்றம் கண்டுபிடிக்கலாம், எதுல குறை பண்ணிக்கலாம். சிறுத்தையை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியலே வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது பெரிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதற்கு அடுத்து மூன்றாவது பெரிய கட்சி எது என்று சொன்னால் விடுதலை சிறுத்தை கட்சி. இந்தியா கூட்டணியில தமிழ்நாடு லெவல்ல ரெண்டாவது பெரிய கட்சி எது என்று சொன்னால் விடுதலை சிறுத்தை கட்சி. நான் பகிரங்கமா சொல்லுவேன் நான். இதை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஏன்னு கேட்டா தலித் மக்கள், விளிம்பு நிலை மக்கள் தொடர்ச்சியாக இதே நிலையிலே அடக்கப்பட்டே இருக்க வேண்டும், ஒடுக்கப்பட்டே இருக்க வேண்டும். அவர்கள் அதிகாரத்திற்கு வந்து விடவே கூடாது, உரி அவருடைய உரிமையை பேசிவிடக்கூடாது, அவர்கள் வாய் திறந்து பேசிவிடக்கூடாது என்ற ஒற்றை நோக்கத்தோட இது வந்து ஊடகம் செய்கின்ற அதர்மம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான்
இல்ல, ஊடகம் வந்து இதை பெரிதுபடுத்துறதுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனா பேசின உடனேயே முதல் குரலாக பேசினது வன்னி அரசும் ரவிக்குமார் அவர்கள் தான். அறிக்கை மூலமாகவும் ட்விட் ட்விட்டர் தளத்துல அவங்க தான் போட்டாங்க. அதுக்கு பிறகுதான் இந்த பிரச்சனையை வந்து வெளியே வந்தது. ஆனா இன்னைக்கு வரைக்குமே ஆதவ் அர்ஜுனா மேல ஒரு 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 மாறுபட்ட ஒரு பார்வை இருந்துகிட்டே இருக்குன்றதான் என் கேள்வி.
தலை தலைவர் அதுக்கு வந்து பதில் வந்து பாத்தீங்கன்னா மிக அழகா மிக தெளிவா விளக்கமா சொன்னாரு. ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து பாத்தீங்கன்னா கட்சி நலன் சார்ந்து பேசினாரு. ரவிக்குமார் அவர்களும் மற்றபடி வன்னியரசு அவர்களும் வந்து கூட்டணி நலன் சார்ந்து பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லி. ஏன்னா கூட்டணியிலையும் எந்த பிள்ளை ரெண்டுமே ஒண்ணு தானே. கட்சியும் நல்லா ஸ்ட்ராங்கா நம்ம கொண்டு போகணும், நமக்கென்று தனியா கொள்கை இருக்கிறது, கட்சியும் நல்லா நம்ம ஸ்ட்ராங்கா கொண்டு போகணும், அதே நேரத்துல கூட்டணியும் உடையாமல் நம்ம பார்த்து கொள்ள வேண்டும், ரெண்டுமே வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து தலைவர் அவர்கள் மிக அழகாக மிக விளக்கமாக தெளிவாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டத்துல பேசினார்.
இல்ல, இன்னும் நீங்க இன்னும் கவனிச்சிருந்தீங்கன்னா அஜெண்டாவோட ஒரு செயல்படுறன்ற மாதிரி குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க. அதாவது ஆதவ் அர்ஜுனா மேல உங்க கூட கூட இருக்க கூட்டணி கட்சியில இருக்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஈஸ்வரனே இந்த மாதிரி ஒரு பாயிண்ட்ல இருக்காருன்னு அப்படின்னா இதை திருமாவளவன் அவர் இன்னும் கொஞ்சம் கவனிக்கணுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல எல்லாருக்கும்.
பரவாயில்ல வந்து பாத்தீங்கன்னா நான் டெய்லி வாக்கிங் போவேன். நான் பரவாயில்ல அங்க பேசி பேசிட்டு வருவாங்க. நான் வந்து பொலிட்டீஷியன்ற மாதிரி வந்து நான் அங்க வந்து காட்டிக்க மாட்டேன், நான் மட்டும் போய் போயிட்டே இருப்பேன். அப்ப அவங்க பேசுறது விஷயம் என்னன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையான கட்சி, அன்னாடங்காட்சிகள்லாம் இருக்கிற கட்சி, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதிகாரத்துக்கு வராங்க. ஆனா வந்து இந்த மார்டினோட மருமகன் வந்து இப்ப வந்ததுனால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா அந்த கட்சிக்கு ஒரு பலமா இருக்கு, ஒரு தொழிலதிபர் வந்து கட்சிக்கு வந்திருக்கிறாரு, பரவாயில்லன்னு ஒரு குழுவினர் வந்து பேசிட்டு போவாங்க. இன்னொரு குழுவினர் என்ன பேசுவாங்க, ஆதவ அர்ஜுனாவில வந்து தலைவருக்கு ஏதோ பிரச்சனை வந்துருமோ, திருமாவுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ இப்படின்ற மாதிரி இன்னொரு குழு வந்து பேசிட்டு போவாங்க. இதெல்ல அவரு விடுதலை சிறுத்தை கட்சி ஏற்றுக்கொண்டு தலைவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு இன்றளவும் தலைவர் என்ன சொல்கிறாரோ அதன்படிதான் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து செயல்பட்டு இருக்கிறார். ஒரு சில முரண்கள் வந்து பாத்தீங்கன்னா நட்பு முரண், கருத்து முரண், பகை முரண் எல்லா இடத்துலயுமே இருக்கும். இது எல்லாமே சரி செய்து தலைவர் அவர்கள் எல்லாவற்றையும் வந்து நேர்த்தியா வந்து கொண்டு போவார். அமைப்பை வந்து மிக சரியா கொண்டு போவார். ஒரு திருக்குறளை வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் எழுதிய ஒரு திருக்குறள், முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு குறள் இருக்குது. அது போலதான் வந்து எங்கள் தலைவர் எங்களை சரியாக நேர்த்தியாக வழிநடத்தி கொண்டு வருகிறார்.
இப்போ வெளியில வரக்கூடிய விமர்சனங்கள் மாதிரி ஆதவ அர்ஜுனா கிட்ட எந்த இதுவும் இல்லைன்னு சொல்ல வரீங்க, அப்படிதானே?
ஆமா,
சரி, ரைட். இறுதியா நான் ஒரு கேள்வியோட நிறைவு செஞ்சுக்கிறேன். சீமான் அவர்கள் ரஜினி சீமான் சந்திப்பு மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு வந்து சர்ச்சை ஏற்படுத்தி இருக்கு. நேற்று இந்த மாவீரர் நாளில் கூட ஒரு ஒன்றரை மணி நேரம் அதான் போட்டு போட்டு பேசி பேசி பேசினாரு, நிறைய விளக்கங்கள்லாம் கொடுத்தாரு. அந்த சந்திப்பு முடிஞ்ச உடனேயே வந்து காவி என்றால் சக நண்பன் அப்படிங்கிற ஒரு புது விளக்கத்தை வேற கொடுத்தாரு. நேற்று அதே மாநாட்டில் சொல்றாரு, எனக்கு காவியோட போட பாக்குறாங்க, அது எனக்கு அந்த கலர்லாம் எனக்கு செட் ஆகாதுன்ற மாதிரி, ஐ ஹேட் ஹேட் திஸ்ன்ற மாதிரி கொஞ்சம் இங்கிலீஷ்லாம் சொல்ல வச்சுங்களேன். இந்த விஷயத்தை ஒட்டுமொத்தமா vck எப்படி பாக்குறது, குறிப்பா நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீ போன பேட்டியில வந்து பாத்தீங்கன்னா நான் சீமான் அண்ணனை பத்தி ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசினா அவருக்கு thanks கூட சொல்லியிருந்தேன். ஏன்னு கேட்டா வந்து விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் எங்க அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் முதல்வராக வர வேண்டும், உயிரை கொடுத்து எவ்வளோ வந்து இல்லை.
ஆமா, முதல்வர் அமைச்சராக ஆக்கணும் உங்களுக்கு ஃபேவரா சொன்ன உடனே சந்தோஷப்பட்டிருப்பீங்க.
நான் எதுக்கு சொல்ல வரேன்னா அவர் என்னால என்னால கொஞ்சம் கணிக்க முடியல.
ஓ,
ஏன்னா ஆரம்பத்துல நான் பெரியாரியவாதின்னு சொன்னார். ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் சொல்லிட்டு அதிமுகவுக்கு வந்து சப்போர்ட்டா ஒரு பக்கம் பேசினார். ஒரு அடுத்த வந்து பாத்தீங்கன்னா மேதகு பிரபாகரன் அவர்கள் வந்து தமிழ் தேசியம் தான் என்னுடைய உயிர் மூச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஆமைக்கறி பத்தி பேசினாரு. ஏகே செவன்டி ஃபோரோ ஃபார்ட்டி செவனோ அப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தார். நடக்காத ஒண்ணு பேசிட்டு இருந்தாரு. என்ன இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கும்போது நான் திருமாவளவன் அவர்களின் மா அவருடைய பயிற்சி பாசறையில் வளர்ந்த மாணவன் அப்படின்னு பேசினாரு. ஒரு கட்டத்துல வந்து நான் வந்து திருமாவளவன் அவர்களை முதல்வராக போன்னு பேசினாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சங்கிகள்லாம் வந்து சக தோழன் பேசுறாரு. இதை என்னால அக்செப்டே பண்ண முடியல. நீ வந்து கரெக்டா பேசுனா நான் பாராட்டுவேன். நான் வந்து பாத்தீங்கன்னா நல்லது செய்தால் அதை பாராட்டவும் செய்வேன். அதே நேரத்தில் நீ தவறு செய்யும் போது அதை சுட்டி காட்டவும் நான் செய்வேன். சீமான் அண்ணன் வந்து எனக்கு எதிரிலாம் கிடையாது. வந்து பாத்தீங்கன்னா அது எப்படி வந்து சங்கி நீ நீ சரி ரைட்டு நீ ஏத்துக்கிற சக தோழனா நீ ஏத்துக்கிற ரைட்டு. மனுஸ்மிருதி வந்து பாத்தீங்கன்னா மனு தர்மப்படி அவங்க உங்களை சகோதரரா ஏற்றுக்கொள்வாங்களா? அதுக்கு பதில் சொல்லு முதல்ல நீ. இப்ப அப்ப வந்து பாத்தீங்கன்னா நீ பாரதிய ஜனதா கட்சி உன்னை இயக்குகிறது என்றுதானே வந்து தெளிவா தெரிகிறது. இனிமேல் இதுல வந்து பேசுறதுக்கோ விமர்சனம் சொல்றதுக்கோ ஒண்ணுமே இல்லையே. அப்ப பாரதிய ஜனதா கட்சியோட ஏ டீமா பி டீமா சி டீமா என்ற கேள்வி தமிழக மக்கள் அனைவருக்கும் எழும்புகிறது. நாம் தமிழ் கட்சியில் உள்ள எல்லாருமே பேசுறாங்களே இன்னைக்கு, இவர் எங்க கிட்ட எந்த ஆலோசனையுமே கேட்கறது இல்ல, எதையுமே கேட்கறது இல்ல, அவரா வந்து தன்னிச்சையா முடிவெடுக்கிறாரு, அவரே சுயமா முடிவெடுக்கிறாரு. எங்க கிட்ட எதுவுமே கேட்காம நான் வந்து பாத்தீங்கன்னா சங்கிகள் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய சகோதரன் பேசுறாரு, இதை நாங்க எப்படி அக்செப்ட் பண்ண முடியும், எங்களால அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவர் கஷ்டப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா எட்டு சதவீதம் முப்பத்தஞ்சு லட்சம் வாக்கு வந்து வாங்கி வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு போற போக்குல வந்து பாத்தீங்கன்னா வந்து அதுல எத்தனை வாக்கு அவர் கையில நிக்குன்னு தெரியல. ஏன்னா தொண்டர்களை பற்றி ஒரு சிறிதளவுமே கவலைப்பட மாட்டாரு. அவங்க என்ன யோசிக்கிறாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கூட கவலைப்பட மாட்டாங்க. அவரை புரிஞ்சுக்கிறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிஹெச்டி படிச்சுட்டு வரணும் போல, அந்த மாதிரிதான் வந்து இருக்கு.
இல்ல தொடர்ச்சியா அவர் வந்து சங்கி அப்படிங்கிறதும் இல்ல பாஜக பி டீம் அப்படின்ற கட்டமைப்பு மூலமாக வேற ஏதோ காய் நகர்த்தல் நடந்துட்டு இருக்கும். ஏன்னா அவரு அவரு மையப்படுத்தி பேசுற திமுக தான் இதை வந்து பிரச்சாரம் பண்றாங்க, ஐடி தான் பிரச்சாரம் பண்றாங்கிற மாதிரி சொல்றாரு. சில இடங்கள்ல விசிகாவை சார்ந்தவர்களே நான் பேசக்கூடிய இடங்கள்ல கூட நான் விமர்சனத்தெல்லாம் நானும் நான் பார்த்திருக்கேன் பர்சனலாவே. எதுக்கு ஒருத்தரை இப்படி நீங்க பாஜகவோட பி டீம்ல தள்ளுறதுல அப்படி ஏன் இவ்வளவு மெனக்கடல் வேண்டி இருக்குன்னு கேட்கறேன்.
பிஜேபியோட பி டீம்ல தள்ளணும்னு நாங்க வந்து தள்ளுறது இல்லைங்க. நீங்க வந்து சொல்றாங்க சங்கிகள் தான் வந்துட்டு எங்களுடைய தோழர்கள், சங்கிகள் தான் எங்களுடைய நண்பர்கள் அப்படின்னு சொல்லும் போது, அப்படின்னு நீ சொல்லும் போது சங்கி எப்படிங்க நீங்க வந்து ஒரு சங்கத்துவம் சன் அதாவது சங் பரிவார் கும்பல் மனுஸ்மிருதியை மூளையில் ஏற்றுக்கொண்டு மூளையில் சொருகி கொண்டு ஆஹ் மக்களை பிளவுபடுத்துகின்ற ஒரு நாசகார கும்பல், அந்த கும்பலை நீ தான் என்னுடைய சக தோழன்னு சொல்லியாச்சுன்னா அப்பயே நீ யாருன்னு உன் நீ உன்னுடைய பகைவனை வச்சுதான் நீ வந்து நீ நண்பன்னு சொல்லிட்ட.
இல்ல அவர் புதுசா ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு.
அப்போ உன்னை நான் எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்றது, எதை வச்சு ஐடென்டிஃபை பண்றது? அப்ப நீ பிஜேபி தான் எனக்கு நண்பன் நீயே சொல்லிட்டியே. நீ சங் சங் பரிவார் கும்பல் நண்பன் சொன்னாலும் ஒண்ணுதான், பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய தோழமை கட்சி கூட்டணி கட்சின்னு சொல்றதும் ரெண்டும் ஒண்ணுதானே, இதுல ரெண்டும் வித்தியாசமே இல்லையே. அப்ப பிஜேபியோட பிடிஎம் தானே நீ. அவர் வந்து விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம்.
இல்ல ரஜினியை சந்திச்சு இதை மையப்படுத்தி தான் இந்த வார்த்தையும் வருது.
ஆமா,
அப்படி ரஜினி சந்திச்ச நான் சீமான் அவர்களே கேட்கறாங்க, ரஜினி சந்திச்சா சங்கினா அப்ப முதல்வர் சார் ரஜினி சந்திக்கிறது இல்லை, எல்லா நிகழ்ச்சிக்கும் அவர் கூட்டு சிறப்பு விருந்தினரா உட்கார்ந்துருக்காருல்ல, அப்ப அவரு நான் சங்கின்ற மாதிரிலாம் கேட்கறாரு.
அதாவது அவர் சொன்ன பதிலுக்கு நம்ம பதில தான் வச்சு பார்க்கணும். சங்கி வந்து என்ன நண்பர் சொல்லிட்டாரு, அப்ப பிஜேபி நண்பன் தான், பிஜேபி அப்ப கூட்டணி தான், பிஜேபி தோழமை தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து இப்போ அப்போ வந்து திமுக வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய நண்பன் எங்களுடைய தோழமை அந்த மாதிரி எங்கேயுமே திமுக எங்கேயுமே அந்த மாதிரி பேசவே இல்லையே. நம்ம பேசுகின்ற வார்த்தையை வச்சுதானே இப்ப இன்னைக்கு அரசியலே போயிட்டு இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொருத்தரோட ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்கள் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தையை வை வைத்து தானே இன்னைக்கு அரசியலே வந்து நகர்ந்துகிட்டு இருக்குது. அதனால வந்து நம்ம அந்த மாதிரி வந்து நம்ம சொல்ல முடியாது. இவர் வந்து பிஜேபியோட பி டீம் தான்ன்றது இப்ப தெள்ள தெளிவா தெரிகிறது.
அவரோட ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆமா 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 அது காலப்போக்குல கூட மாறும்.
சரி, நம்ம பல்வேறு ஓ
அவர் அடுத்த ட்ரெண்ட் என்ன எடுப்பான்னு தெரியல. ஒட்டுமொத்தமா நாம் தமிழ்லாம் கலைச்சிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியில வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஓ அந்த எண்ணம் வேற இருக்கா விசிகாவுக்கு?
இல்ல அவர் அப்படித்தானே வந்து டூல் எடுக்கிறாரு வந்து.
பல்வேறு விஷயம் நம்ம பேசியிருக்கிறோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், மக்களே தெளிவடைட்டோம். நன்றி தோழர்.
நன்றி.